இந்த வாரம் நம்ம பார்க்க இருக்கிற கோயில் பார்த்தீங்கன்னா திருக்கொடி மாட செங்குன்றூர் என்றும் அழைக்கப்படுகின்ற திருச்செங்கோட்டில் அமைந்துள்ள நம்ம அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயில் தாங்க. இந்த திருக்கோயில் பார்த்தீங்கன்னா கொங்கு நாட்டில் தேவாரம் பாடல் பெற்ற 7 சிவத்தலங்களில் நான்காவதாக பாடல் பெற்ற சிவத்தலம் நம்ம திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயில் தாங்க. இத்தலத்திற்கு நாகமலை, வாயுமலை போன்ற புனைப்பெயர்களும் இருக்கிறதாக சொல்றாங்க. திருஞான சம்பந்தர், அருணகிரிநாதர், இளங்கோவடிகள் போன்ற சான்றோர்களால் போற்ற பெற்ற இந்த தலத்தில் அர்த்தநாரீஸ்வரர், செங்கோட்டு வேலவர், ஆதிகேசவ பெருமாள் ஆகிய 3 தெய்வங்களுக்கும் பரிவார மூர்த்திகளோட தனித்தனி சன்னதிகள் இங்க இருக்குங்க. நம்ம அர்த்தநாரீஸ்வரர் கோயிலோட மூலவர் பார்த்தீங்கன்னா வெள்ளை பாசானத்தால் ஆன சுயம்பு மூர்த்தியாக நிற்கிறார். இவரோட திருவடிகள் எப்பவுமே குளிர்ந்த நீர் சுரந்து கொண்டிருப்பதாகவும் அதுதான் இந்த கோயிலோட தேவர் தீர்த்தம்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்க இருக்க ஆதிகேசவ பெருமாள் பார்த்தீங்கன்னா நம்மாழ்வாரால் மங்களசாஸ்திரம் செய்யப்பட்டதுன்னு சொல்றாங்க. இவ்வளவு சிறப்பு மிக்க நம்ம திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு நம்ம வரணும் அப்படின்னா நாமக்கல்லிருந்து 38 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸும், ஈரோட்டிலிருந்து 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸும், சேலத்திலிருந்து 45 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸும் இருக்க நம்ம